வணக்கம். இன்னைக்கு நாம பேச போறது நீங்க அனுப்பிச்ச ஒரு விஷயத்த பத்தி. உண்மையில அது ஒரு வரிதான், ஆனா அதுக்குள்ள ஒரு பெரிய தத்துவமே அடங்கியிருக்கு. வள்ளலார் சொல்றாரு, சத்விச்சாரம், பரோபகாரம், ஒழுக்கம், இது மூலமா எளிதா சிவானுபவம் பெறலான்னு. இத படிச்சதும் எனக்குள்ள ஒரு பெரிய கேள்வி. ஆன்மீகம், ஞானம் இந்த மாதிரி பெரிய விஷயங்களெல்லாம் ரொம்ப கஷ்டம்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? பல வருஷம் தவம் செஞ்சாதான் கிடைக்கும்னு ஒரு எண்ணம் இருக்கு. ஆனா வள்ளலார் எளிதா அடையலான்னு ரொம்ப சாதாரணமா சொல்றாரு. இது உண்மையிலே சாத்தியமா? இன்னைக்கு நம்மளோட நோக்கம் இந்த ஒரு வரிய கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்கறது தான். வாங்க.
இது ஒரு அருமையான கேள்வி. அந்த எளிதுங்கிற வார்த்தை தான் வள்ளலார் தத்துவத்தோட திறவுகோல்னே சொல்லலாம். ஆன்மீகங்கிறது ஏதோ மலை உச்சியிலயோ குகையிலயோ துறவிகளுக்கு மட்டும் கிடைக்கிற விஷயம் இல்ல, அது நம்ம அன்றாட வாழ்க்கையில இருக்குன்னு சொல்றது தான் அவரோட புரட்சி.
ஓ.
எளிதாக சிவானுபவம் பெறலாம்னு அவர் சொல்லும்போது அவர் ஒரு ஷார்ட்கட்டை சொல்லல. அவர் ஒரு வாழ்க்கை முறைய, ஒரு இன்டகிரேட்டட் சிஸ்டம சொல்றாரு. அந்த சிஸ்டம் சரியா இருந்தா ரிசல்ட் இயல்பா வரும். இது நமக்காக, அதாவது சாதாரண மனுஷங்களுக்காக சொல்லப்பட்ட ஒரு வழி.
ஓகே, இன்டகிரேட்டட் சிஸ்டம்ங்கிற வார்த்தை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. சரி, எந்த ஒரு பயணத்துக்கும் அதோட இலக்கு என்னன்னு சரியா தெரியணும். நாம அடைய வேண்டிய இலக்கா சொல்லப்படுற இந்த சிவானுபவம்னா என்ன? இது ஏதோ கடவுளை பார்க்கிற
இல்ல இல்ல, அதுக்கும் மேல. அந்த வார்த்தைய பிரிச்சு பாப்போமே. சிவா பிளஸ் அனுபவம். இங்க சிவாங்கிறது ஒரு குறிப்பிட்ட உருவமுள்ள கடவுளை குறிக்கல. அது ஒரு நிலை, பிரபஞ்சத்தோட மூலம், எல்லாம் தோன்றின இடம், ஒரு முழுமையான அமைதி.
ஒரு நிலை.
ஆமா. ஆனா முக்கியமானது அந்த அனுபவம்ங்கிற வார்த்தை தான். இப்ப பாருங்க, சர்க்கரை இனிக்கும்னு ஒரு புத்தகத்துல படிக்கிறோம் இல்லையா?
ஆமா.
அது வந்து அறிவு. ஆனா அந்த சர்க்கரையை எடுத்து வாயில போட்டு அதோட சுவைய உணர்றது தான்
அனுபவம். இப்ப புரியுது. அப்போ சிவானுபவங்கிறது ஒரு இன்டெலெக்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல, ஒரு டோட்டல் எக்ஸ்பீரியன்ஸ்.
எக்ஸாக்ட்லி. அந்த மெய்ப்பொருளை பத்தி தெரிஞ்சுக்கிறது இல்ல, அந்த மெய்ப்பொருளாவே மாறி அந்த உணர்வுல கரைஞ்சு போற ஒரு நிலை. அந்த நிலையை அடையறதுக்கு பெரிய சடங்குகள் தேவையில்ல, உங்க வாழ்க்கை முறைய சரியா அமைச்சுக்கிட்டாலே போதும்னு வள்ளலார் சொல்றாரு.
சரி, அப்போ அந்த வாழ்க்கை முறைக்கான முதல் தூணுக்கு வருவோம். சத்விசாரம். இதை கேட்டதும் எனக்கு நல்லா யோசிக்கிறது, பாசிட்டிவ் திங்கிங் மாதிரியான விஷயங்கள் தான் ஞாபகத்துக்கு வருது. ஆனா வள்ளலார் சொல்றது அவ்வளவுதானா?
இல்ல, அதுக்கும் ரொம்ப ஆழமானது. இதையும் பிரிச்சு பாப்போம். சத்னா உண்மை, எது நிரந்தரமோ அது. விசாரம்னா நாம இப்ப கவலைப்படுறதுன்னு சொல்றோம். ஆனா அதோட உண்மையான அர்த்தம் ஆழமான விசாரணை, ஒரு உள்நோக்கிய தேடல்.
ஓ, அப்போ சத்விசாரம்னா?
உண்மை எது, நான் யாரு, இந்த உலகத்தோட நோக்கம் என்ன, இந்த மாதிரி அடிப்படையான கேள்விகளை நமக்குள்ளேயே கேட்டு அதுக்கான பதில வெளியில தேடாம உள்ளேயே தேடுறது.
ஒரு நிமிஷம். இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில நான் யாருன்னு கேட்டா மனசுக்குள்ள ஆயிரம் வேற சிந்தனைகள் தானே ஓடும். நேத்து ஆபீஸ்ல நடந்த பிரச்சனை, நாளைக்கு கட்ட வேண்டிய இஎம்ஐ, இந்த மன ஓட்டத்தை நிறுத்தி எப்படி இந்த ஒரு கேள்வியில மட்டும் கவனம் செலுத்த முடியும்?
மிக சரியான நடைமுறை சிக்கலை கேட்டீங்க. வள்ளலார் சும்மா கண்ணு மூடி தியானம் பண்ணுங்கன்னு மட்டும் சொல்லல. சத்விச்சாரம்ங்கிறது ஒரு ஆக்டிவ் ப்ராசஸ்.
ஆக்டிவ் ப்ராசஸா? எப்படி?
உதாரணத்துக்கு டிராஃபிக்ல பயங்கரமா கோபம் வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ யாருக்கு இந்த கோபம் வருது, இந்த உடம்புக்கா மனசுக்கான்னு ஒரு கணம் உள்ளுக்குள்ள கேள்வி கேக்குறது தான் சத்விச்சாரம்.
ஓஹோ.
வேலையில ஒரு பெரிய பாராட்டு கிடைக்கும்போது இந்த புகழ அனுபவிக்கிற இந்த நான் யாருன்னு உள்ளுக்குள்ள கேக்குறது. நம்மளோட அன்றாட உணர்ச்சிகளையும் அனுபவங்களையும் ஒரு விசாரணை கருவியா மாற்றுறது தான் இதோட சூக்ஷ்மம். இது ஒரு உள்மன ஒழுக்கம்.
வாவ். அப்போ இது ஒரு தனிப்பட்ட உள்நோக்கிய பயணம், முழுக்க முழுக்க நமக்குள்ள நடக்கிற ஒரு விஷயம். ஆனா இதுக்கு அடுத்ததா வள்ளலார் சொல்றது பரோபகாரம், அதாவது மத்தவங்களுக்கு உதவி செய்யறது. இது முற்றிலும் வெளிப்படையான ஒரு செயல் இல்லையா? எனக்கு இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. ஒரு பக்கம் தனியா உட்கார்ந்து நான் யாருன்னு யோசிக்க சொல்றீங்க, இன்னொரு பக்கம் வெளியில போய் பசித்தவர்களுக்கு உணவு கொடுக்க சொல்றீங்க. இது ரெண்டும் நேரடி செயல்கள் மாதிரி தெரியுதே.
இங்கதான் வள்ளலாரோட மேதையே இருக்கு. முதல் பார்வையில இது ரெண்டும் ரெண்டு வெவ்வேறு திசைகள்ல போற மாதிரி தான் தெரியும். ஒன்னு உள்ள பார்க்க சொல்லுது, இன்னொன்னு வெளியில செயல்பட சொல்லுது. ஆனா உண்மையில இது ஒண்ணுக்கொன்னு ரொம்ப நெருக்கமானது.
எப்படி?
ஒரு கட்டத்துல ஒரு புரிதல் வரும். நான்கிறது இந்த உடம்பு, இந்த பேரு மட்டும் இல்ல. எனக்குள்ள இருக்கிற அதே உயிர் சக்தி தான் என் முன்னாடி நிக்கிற இன்னொரு மனுஷனுக்குள்ளயும் இருக்கு, ஒரு செடிக்குள்ளயும் ஒரு விலங்குக்குள்ளயும் இருக்குன்னு புரிய ஆரம்பிக்கும்.
ஓ, அப்போ அந்த உள்நோக்கிய தேடல்ல கிடைக்கிற தெளிவு வெளியுலகத்தை பார்க்கிற நம்ம கண்ணோட்டத்தையே மாத்திடுது. அவன் வேற நான் வேறங்கிற எண்ணம் உடையுது.
கரெக்ட். அந்த புள்ளிக்கு வந்துட்டா இன்னொரு உயிருக்கு உதவி செய்யறதுங்கிறது யாருக்கோ செய்யற உதவியா தெரியாது. அது நம்மளோட இன்னொரு வெளிப்பாட்டுக்கு செய்யற உதவியா மாறும்.
சரி சரி.
அப்போ பரோபகாரம்ங்கிறது ஒரு சோஷியல் சர்வீஸ மட்டும் இல்லாம ஒரு ஆன்மீக பயிற்சியாவே மாறிடுது. பசியோட இருக்கிற ஒருத்தருக்கு நீங்க சாப்பாடு கொடுக்கும்போது உங்களுக்குள்ள இருக்கிற அதே இறை சக்திக்கு நீங்க சேவை செய்யறீங்க. இந்த மாதிரி சேவை செய்யும்போது நம்ம கிட்ட இருக்கிற அகங்காரம், நான் செய்யறேங்கிற கர்வம் கொஞ்சம் கொஞ்சமா கரையும்.
அப்போ வெறும் சத்விச்சாரம் மட்டும் பண்ணா எனக்கு எல்லாம் தெரியும்னு ஒரு அறிவு சார்ந்த கர்வம் வந்துட வாய்ப்பு இருக்கு.
இருக்கலாம்.
அதே சமயம் சத்விச்சாரம் இல்லாம வெறும் பரோபகாரம் மட்டும் செஞ்சா நான் எவ்வளோ பெரிய சேவை செய்யறேன் பாத்தியான்னு அங்கேயே ஒரு கர்வம் வரலாம். ரெண்டும் சேரும்போது தான் ஒரு பேலன்ஸ் கிடைக்குது.
பர்ஃபெக்ட். ஒன்னு அறிவை வளர்க்குது, இன்னொன்னு இதயத்தை விரிவடைய செய்யுது. அறிவும் அன்பும் சேரும்போதுதான் முழுமையான வளர்ச்சி.
சரி, உள்ளுக்குள்ள தேடுறதும் வெளியில சேவை செய்யறதும் ஒரு சக்தி வாய்ந்த காம்பினேஷன் மாதிரி தெரியுது. ஆனா ஒரு சந்தேகம். நம்ம மனசு ஒரு கட்டுப்பாடே இல்லாம அலைபாஞ்சா, நம்ம புலன்கள் இஷ்டத்துக்கு ஓடிட்டு இருந்தா இந்த ரெண்டையுமே சரியா செய்ய முடியாதே.
இதுக்கு ஒரு அடித்தளம் தேவையா? ஒருவேளை அதை தான் வள்ளலார் ஒழுக்கம்னு சொல்றாரோ?
மிக சரியா அந்த புள்ளிய பிடிச்சீங்க. ஒழுக்கம்ங்கிறது தான் இந்த ரெண்டுக்குமான அஸ்திவாரம். ஒழுக்கம்னு சொன்னதும் நமக்கு ஸ்கூல்ல சொல்ற டிசிப்ளின் மாதிரி தோணும். ஆனா இங்க வள்ளலார் சொல்றது ரொம்ப விரிவானது. அது ஒரு கட்டுப்பாடு மாதிரி தெரியலாம், ஆனா உண்மையில அது ஒரு பாதுகாப்பு அரண். நம்ம போன்ல தேவையில்லாத ஆப்ஸ் பேக்ரவுண்ட்ல ஓடினா பேட்டரி சீக்கிரம் தீர்ந்துடும் இல்லையா?
ஆமா, பேட்டரி ட்ரெயின் ஆயிடும், முக்கியமான நேரத்துல ஃபோன் ஆஃப் ஆயிடும்.
அதே மாதிரி தான் நம்ம புலன்களான கண், காது, மூக்கு, நாக்கு, உடல் இதெல்லாம் கண்டபடி அலைபாஞ்சா நம்ம மன ஆற்றல் வீணாகிடும். இதுக்கு பேரு இந்திரிய ஒழுக்கம். அடுத்தது கரண ஒழுக்கம். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம்னு சொல்ற நம்ம உள்கருவிகளை சீரா வச்சுக்கிறது.
இது தனிப்பட்ட ஒழுக்கம். மத்தவங்க கூட பழகுறதுல.
அதுதான் அடுத்த ரெண்டு நிலைகள். ஜீவ ஒழுக்கம்னா ஆண், பெண், பணக்காரன், ஏழைன்னு எந்த பேதமும் பார்க்காம எல்லா உயிர்கிட்டையும் சரிசமமா அன்பா பழகுறது. கடைசி நிலை ஆன்ம ஒழுக்கம். இதுதான் உச்சம். எல்லா உயிருக்குள்ளேயும் இருக்கிறது ஒரே ஆன்மாதான்னு உணர்ந்து எல்லாத்தையும் தன்னை போலவே பாவிக்கிறது.
அப்போ இந்த ஒழுக்கம்ங்கிற வலுவான ஃபவுண்டேஷன் இருந்தாதான் அதுக்கு மேல நீங்க கட்டுற சத்விச்சாரம், பரோபகாரங்கிற மாளிகை நிலைச்சு நிக்கும்.
ஆமா, இல்லன்னா எல்லாம் சரிஞ்சுடும். ஒழுக்கமான ஒரு பாத்திரத்துல தான் ஞானத்தையும் சேவையையும் ஊத்தி வைக்க முடியும். பாத்திரம் ஓட்டையா இருந்தா பிரயோஜனம் இல்ல.
அருமையா சொன்னீங்க. இதையெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது இது ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் மாதிரி தெரியல. முதல்ல ஒழுக்கமாறு, அப்புறம் சத்விசாரம் பண்ணு, அதுக்கப்புறம் பரோபகாரத்துல இறங்குன்னு ஒரு நேர்கோட்டுல போற மாதிரி இல்ல. இது ஒன்னோட ஒன்னு பணைஞ்ச ஒரு சுழற்சி மாதிரி எனக்கு தோணுது. சரியா?
முற்றிலும் சரி. இது ஒரு நேர்கோட்டு பயணம் இல்ல, இது ஒரு வட்டப்பயணம், ஒரு நேர்மறையான சுழற்சி. யோசிச்சு பாருங்க, நீங்க ஒழுக்கமான ஒரு வாழ்க்கைய வாழ ஆரம்பிக்கும்போது தேவையான குழப்பங்கள் குறையுது, மனசு இயல்பாவே அமைதியாகுது. அந்த அமைதியான மனசுதான் நான் யாருன்னு ஆழமா விசாரிக்கிறதுக்கு சரியான கருவி.
ஆமா, மனசு அலைப்பாஞ்சிட்டு இருந்தா அந்த கேள்வியை கேட்கவே முடியாது. அப்படியே கேட்டாலும் பதில் கிடைக்காது.
கரெக்ட். இப்போ அந்த சத்விசாரத்துல உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்குது. எல்லா உயிரும் ஒண்ணுங்கிற புரிதல் வருது. அந்த புரிதல் வந்ததும் நீங்க செய்யற சேவை, அதாவது பரோபகாரம், இன்னும் உண்மையானதா மாறும்.
நான் உதவி செய்யறேங்கிற எண்ணம் போய் இது என் கடமைங்கிற உணர்வு வரும்.
எக்ஸாக்ட்லி. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம செய்வீங்க. அந்த மாதிரி தன்னலம் இல்லாம சேவை செய்யும் போது கிடைக்கிற மன நிறைவும் அமைதியும் மறுபடியும் நம்ம ஒழுக்கத்தை இன்னும் வலுப்படுத்தும் இல்லையா?
ஆமா, ஏன்னா தப்பு செய்யணுங்கிற எண்ணமே வராது.
அதுதான். அந்த சேவையால் கிடைக்கிற மன தூய்மை அகங்காரத்தை குறைச்சு ஒழுக்கத்தை உங்க இயல்பாவே மாத்திடும். வலுவான ஒழுக்கம் உங்க விசாரத்தை இன்னும் ஆழமாக்கும். ஆழமான விசாரம் உங்க சேவையை இன்னும் விரிவுபடுத்தும். இப்படி இந்த மூணும் ஒன்னா ஒண்ணு வளர்த்துக்கிட்டே போகும். இந்த சுழற்சி சீரா இயங்க ஆரம்பிக்கும் போது
வள்ளலார் சொன்ன அந்த எளிதான பாதை உருவாகிடுது.
ஆமா, சிவானுபவம்ங்கிறது நீங்க கஷ்டப்பட்டு அடையிற ஒரு இலக்கா இல்லாம இந்த வாழ்க்கை முறையோட ஒரு இயல்பான விளைவா, ஒரு பை ப்ராடக்டா அதுவே உங்களுக்குள்ள மலரும்.
வள்ளலார் நமக்கு சொன்னது ஒரு ஆன்மீக டெக்னிக் இல்ல, அது ஒரு முழுமையான வாழ்க்கை முறை. இன்னைக்கு இந்த உரையாடல இருந்து எனக்கு கிடைச்ச பெரிய புரிதல் இதுதான். ஆன்மீகங்கிறது நம்ம வாழ்க்கையிலேருந்து தப்பிச்சு ஓடுறதில்ல. நம்ம அன்றாட வாழ்க்கைய, நம்மளோட உள்மன விசாரணைய, நம்ம சமூக கடமைய, இது எல்லாத்தையும் தாங்கி பிடிக்கிற தனிப்பட்ட நேர்மைய, இது எல்லாத்தையும் இணைச்சு வாழ்றது தான் உண்மையான ஆன்மீகம். நீங்க அனுப்பிச்ச அந்த ஒரு வரி ஒரு வாழ்க்கைக்கான கையேடு மாதிரி இருக்கு.
ஆம். நிறைவா நம்ம உரையாடலை கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. வள்ளலார் சொன்ன இந்த மூணு கொள்கைகளும் ஆன்மீக இலக்க அடையறதுக்காக சொல்லப்பட்டது. ஒரு நிமிஷம் அதை மறந்துறீங்க. இந்த மூணு கொள்கைகளை, அதாவது ஆழமான விசாரணை, தன்னலமற்ற செயல் மற்றும் தனிப்பட்ட ஒழுக்கம், உங்க தொழில், உங்க படிப்பு இல்ல உங்க குடும்ப உறவுகள்ல இருக்கிற ஒரு பெரிய இலக்க அடைய பயன்படுத்தின என்னாகும்னு யோசிச்சு பாருங்க. அது உங்க அணுகுமுறையையும் கடைசியா நீங்க அடையிற முடிவுகளையும் எப்படி மாத்தக்கூடும். இது வெறும் ஆன்மீகத்துக்கான பாதை மட்டும் அல்ல, ஒரு நிறைவான வாழ்க்கைய வாழ்வதற்கான பாதையும் கூட. யோசிச்சு பாருங்க.